இந்த வீடியோவில் ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சிறுபான்மையினர் நலச்சங்கம் அங்கேருந்து தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஐம்பது புத்த மதத்தினர், ஐம்பது சமண மதத்தினர் மற்றும் இருபது சீக்கிய மதத்தினர் வந்து இந்தியாவில் உள்ள அவரவர் மதங்களுக்கான புனித தலங்களுக்கு புனித பயணம் மேற்கொண்டவர்களுக்கு நபர் ஒன்றுக்கு வந்து பத்தாயிரம் வீதம் நூற்றி இருபது நபர்களுக்கு வந்து ரூபாய் பதினெண்டு லட்சம் வந்து நிதியுதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் பயணம் மேற்கொண்டு பயன்பெற விரும்பும் புத்த, சமண மற்றும் சீக்கிய மதத்தினரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ இது இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். புனித தலங்களோட விவரங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ புத்த சம புத்த மதமாக இருந்தால்
உங்களுக்கான பிளேசஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பீகாரில் உள்ள புத்தகயா, உத்தரப்பிரதேசத்தில் உள்ள குசிநகர், வாரணாசியில் உள்ள சாரநாத் நா கோவில், பீகாரில் உள்ள ராஜ்கீர் வைஷாலி, நேபாளத்தில் உள்ள லும்பினி போன்ற இடங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி சமண மதத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சீக்கிய மதத்துக்கு கொடுத்துருக்காங்க. அறிவிப்பு வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்க்கணுன்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து வந்து கீழே வந்து விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. அதை வந்துட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட். அப்போ வர நீங்கள் வந்து ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆணையர், சிறுபான்மையினர் நலத்துறை, கலசமகால் பாரம்பரிய கட்டடம், முதல் தளம், சேப்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். விண்ணப்பம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பதாரரோட பெயர், தந்தையார், கணவன் பெயர், பிறந்த தேதி, மதம், திருமணம் ஆனவரா, இதுக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். புனித பயணம் மேற்கொண்ட நாள் மற்றும் பயண கால அளவு. இதில் வந்து பயணம் தொடங்கிய நாள், பயணம் முடிவடைந்த நாள், மொத்த நாட்கள், இது வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து வந்துட்டு புத்த மதம், சமண மதம், சீக்கிய மதம் எந்தெந்த பிளேசஸ் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து விண்ணப்பதாரர் மற்றும் பயணம் மேற்கொண்ட இதர குடும்ப விவரங்கள், குடும்ப விவரத்தை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து புனித பயணம் வந்து மேற்கொண்ட மேற்கொள்ள செய்யப்பட்ட மொத்த செலவுகள் எவ்வளோ அப்படின்றத வந்து நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணணும். அடுத்து மானியம் வழங்க வேண்டிய விண்ணப்பதாரரின் வங்கி கணக்கு என்ன அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு அந்த காசை வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. அடுத்து வந்துட்டு இணைப்பு என்னென்ன நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். குடியேற்று முத்திரைகள் பதிக்கப்பட்ட கடவுச்சீட்டு நகல், விசா நகல் நேபாளம், பாகிஸ்தான் பயணம் மேற்கொண்டவர்களுக்கு மட்டும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இருப்பிடத்திலிருந்து புனித பயணம் சென்று மீண்டும் இருப்பிடம் திரும்பி வரை பயணித்த அனைத்து பயணச்சீட்டுகள், பேருந்து, ரயில், விமான பயணச்சீட்டுகள் இது எல்லாமே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். புனித பயணம் நிறைவு சான்றிதழ் இதுவும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். பயணம் மேற்கொண்ட அனைவரின் ஆதார அட்டை எண், அடுத்து பேங்க் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அடுத்து விண்ணப்பதாரர் மற்றும் குடும்ப உறுப்பினரோட பாஸ்போர்ட் கேட்டிருக்கா கேட்டிருக்காங்க. வருமான சான்றிதழ் கேட்டிருக்காங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க வந்து நீங்கள் இதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோ.